அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா sankadaharachaturthi, அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கிற இந்த sankadaharachaturthi மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவரைக்கும் நடக்காத எந்த ஒரு காரியமும் நடக்கிறதுக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உச்சக்கட்ட பிரச்சனைகள் முழுவதும் நீங்கிறதுக்கும், இனி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு மேலே முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று மறக்காமல் நான் சொல்லக்கூடிய விநாயகருக்கே உரிய அற்புதமான வசிய மந்திரம், இந்த மந்திரத்தை இன்றையிலிருந்து தொடர்ந்து 7 நாட்கள் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நம்ப முடியாத அதிசயத்தை விநாயகர் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பார். 7 நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த ஒரு காரியத்தை கண்டிப்பாக விநாயகர் பெருமான் நடத்தி கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, சகல தோஷங்களும் போக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் பிள்ளையார் வழிபாட்டிற்கு பிறகே செய்ய வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காரிய தடை அப்படின்றது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஏதாவது தடை வந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை தடைகள் வந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த வேலையை செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். சில பேர் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் திருமணம் நடக்காது, கடன் பிரச்சனை இருக்கும். இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனை சில பேருக்கு இருக்கும். சில பேர் சொத்து வாங்குறதுக்காக ரொம்ப காலமாக வெயிட் பண்ணுவாங்க, அந்த சொத்து வாங்க முடியாமல் இருப்பாங்க. சில பேர் அடமானத்தில் நகையை வச்சுட்டு அந்த நகையை மீட்க முடியாமல் இருப்பாங்க. இதே போல் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் தடைப்படுகிறதோ அந்த காரிய தடைகளை உடைத்தெறியக்கூடிய அற்புதமான மந்திரத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் செல்வ வரவையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய sankadaharachaturthi. இந்த சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை நான் சொல்லக்கூடிய முறையில் 7 நாட்கள் தொடர்ந்து வழிபடும் போது எவ்வளவு பெரிய காரிய தடைகள் இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகிவிடும். நீங்கள் எதை தொட்டாலும், நீங்கள் மண்ணை தொட்டாலும் உங்களுக்கு பொன்னாக்கி தரக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயத்தை மனசில் நினச்சி கொண்டு இந்த வழிபாடு செய்தீர்களோ அந்த ஒரு காரியத்தை விநாயகர் பெருமான் நடத்தி கொடுப்பார் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்று sankadaharachaturthi பார்த்தீங்கன்னா இன்று மாலை 3:27க்கு ஆரம்பிக்குது. மறுநாள் நாளை மாலை 3:02 முடிவடைகிறது. இந்த ஒரு வழிபாடை நீங்கள் இன்றைக்கு இரவு மாலை நேரத்துலையும் செய்யலாம், நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலையும் உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யலாம்.
அதாவது இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தாம்பழத்தட்டில் பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இருக்கோ அதற்கேற்றாற் போல் நீங்கள் விநாயகரை பிடிக்க வேண்டும். இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், சகல தோஷங்களும் விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பசும் சாணத்தால் விநாயகரை பிடித்து அந்த பச்சரிசி தட்டு மேலே வைங்க. ஃபார்மராக இருந்தீங்கன்னா, விவசாயியாக இருந்தீங்கன்னா, நல்ல ஒரு விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புற்றுமண் கிடைத்தா அந்த புற்றுமண்ணில் நீர் விட்டு அதை விநாயகர் போல பிடித்து அந்த பச்சரிசின் மேலே நீங்கள் வைக்கலாம். அதே போல் எதிரிகளால் ஏதாவது பிரச்சனைகள் ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா உப்பை வந்து விநாயகர் போல பிடித்து அந்த பச்சரிசியில் வைக்கலாம். வெள்ளருக்கு விநாயகர் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த வெள்ளருக்கு விநாயகரையுமே அந்த பச்சரிசியில் வைத்து நீங்கள் வழிபடலாம். அதே போல் தீராத நோய்கள், ஏதாவது ஒரு நோய்கள் உங்களை ஆட்டி படைத்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா விபூதியில் கொஞ்சம் தண்ணீர் கலந்து அதையே விநாயகர் போல செய்து பச்சரிசி நிரப்பி வைத்திருக்கக்கூடிய தாம்பூலத்தட்டில் வைத்து வழிபடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை நோய், நீரிழிவு நோய்கள் இருக்கும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சர்க்கரை இருக்க பாருங்கள், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஜீனியை நீங்கள் விநாயகர் போல பிடித்து அதையுமே அந்த தாம்பூலத்தட்டில் வைத்து வழிபடலாம். அடுத்தது குழந்தை பாக்கியத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சந்தனத்தில் பன்னீர் ஊற்றி அதை விநாயகராக பிடித்து வைத்து நீங்கள் வழிபடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொல்லைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெண்ணெயை வந்து விநாயகர் போல பிடித்து அதை அந்த பச்சரிசியில் வைத்து வழிபடும்போது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். இதில் உங்களால் எது முடியுதோ அது உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கோ அது போல் நீங்கள் விநாயகரை பிடித்து வழிபடலாம். இது எதுவுமே உங்களால் செய்ய முடியல, எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, மஞ்சள் இருக்க பாருங்கள், மஞ்சளில் தண்ணீர் கலந்து அதை விநாயகர் போல் நீங்கள் ரெடி பண்ணி அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தாம்பழத்தட்டில் பச்சரிசி நிரப்பியிருக்கீங்க பாருங்கள், அதற்கு மேலே இந்த விநாயகரை வச்சுக்கோங்க. அதற்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைத்து அதற்கு மலர்கள் சாற்றுங்க. உங்கள் வீட்டில் அருகம்புல் கிடைத்தால் அருகம்புல் வந்து நீங்கள் மாலையாக சாற்றலாம். எருக்கம்பூ கிடைத்தாலும் அந்த விநாயகருக்கு நீங்கள் மாலையாக சாற்றலாம். இப்படி சாற்றிய பிறகு ஏதாவது ஒரு மேட்டு, ஏதாவது பெட்ஷீட்டு, இல்லை ஏதாவது ஒரு பலகைகள் மேலே அமர்ந்துக்கோங்க. இதை பூஜை ரூமில் தான் செய்யணும், சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். இப்படி விநாயகரை பிடித்து வைத்துக்கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் உங்களால் 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் விநாயகரிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும், காரிய தடைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகருக்குரிய விநாயகரை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான வசிய மந்திரம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சித்தி புத்தி லட்சிய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக. ஓம் சித்தி புத்தி லட்சிய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறையும் சொல்லலாம். இல்லை 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிடுங்க. விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அவல் பொரிக்கடலை வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு மாம்பழம் இருந்தால் மாம்பழம் வைக்கலாம். என்ன உங்கள் வீட்டில் பொருள் இருக்கோ திராட்சை, கல்கண்டு இது போல் என்ன இருக்கோ அதை நைவேத்தியமாக வைத்துக்கொண்டு நான் சொன்ன மாதிரி விநாயகரை பிடித்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் காலையில் இந்த வழிபாடை பண்ணிங்கன்னா காலையில் 7 நாட்கள் செய்யுங்க. மாலை நேரத்தில் இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா மாலை நேரத்தில் 7 நாட்கள் தொடர்ந்து இதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக என்ன விஷயத்திற்காக இந்த ஒரு வழிபாடை பண்ணீங்களோ அந்த ஒரு விஷயத்தை விநாயகர் பெருமான் நடத்தி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 7 நாட்கள் முடிந்து நீங்கள் வந்து பிடிச்சு வச்சிருக்கிற பிள்ளையாரை நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டலாம். சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஓடுற அளவுக்கு தண்ணிலாம் இல்லை அப்படின்னீங்கன்னா ஏதாவது சுத்தமான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் பிடித்து வைத்த விநாயகரை போட்டு அதில் நீரை நல்லா நிரப்பி அது கரைஞ்சதுக்கப்புறம் ஏதாவது தெய்வ வருஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மண்ணில் ஊற்றி விட்டுடுங்க. இந்த வழிபாடை 7 நாட்கள் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைத்ததையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.